ஓம் ஸ்ரீ Prathyagira தேவியே போற்றி போற்றி.
என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் இன்று உன்னை காண வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து நிற்கின்ற ஒரு உறவை நினைத்து மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். அந்த உறவு மீண்டும் உன்னிடத்தில் வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நின்றாய். என் தங்கமே, என் குழந்தையே, நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் கிடைப்பதே அதிசயமாக இருக்கின்றது. எனக்கு கிடைத்த ஒரே ஒரு உறவையும் நான் இப்பொழுது தொலைத்துவிட்ட பிறகு மீண்டும் என் வாழ்க்கையில் எனக்கு நிச்சயமாக வேண்டும் அந்த உறவு. அவர்கள் எனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் அவர்கள் என் மீது வைத்திருக்கின்ற அன்பு அவ்வளவு பெரியது. என் மீது வைத்திருக்கின்ற அன்பு அவர்களுக்கு குறைவதற்கு நானே மிகப்பெரிய காரணமாக மாறிவிட்டேன். அதனால் என்னுடைய தவறை நான் உணர்ந்து கொண்டேன். அவர்களை மீண்டும் என் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் தாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்டு நின்றாய் அல்லவா? உன் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது உனக்கான அந்த வாழ்க்கையை மீண்டும் உன்னிடத்தில் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நடந்தது என்னவென்று அம்மா சொல்கின்றேன், அது சரியா என்று பார். என் தங்கமே, உனக்கும் அந்த உறவுக்கும் இடையே இருந்த நட்பு ஆழ பெரியது, அதிகமாக இருந்தது. என்ன நடந்தாலும் ஒருவருக்கொருவர் மறைக்காமல் எல்லா விஷயங்களையும் பேசிக்கொண்டு வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் சரி, இன்பங்களாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொண்டு மனதில் எந்த விதமான பாரங்களும் இல்லாமல் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டிருந்த நாள் ஒரு நாள். ஆனால் அதன் பிறகு சில நாட்கள் செல்ல செல்ல கருத்து வேறுபாடுகள் வர ஆரம்பித்து விட்டது. நீ சொல்கின்ற விஷயங்களில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருப்பதும், அவர்கள் சொல்கின்ற விஷயங்களில் உனக்கு உடன்பாடு இல்லாமல் இருப்பதும் வாழ்க்கையை மாறி மாறி சென்று கொண்டிருந்தது. சில நேரங்களில் நமக்கு இந்த நட்பு தொல்லையாக இருக்கிறதே என்று நினைக்கின்ற அளவிற்கு பிரச்சனைகள் முன்னேறியது. என் தங்கமே, ஆனாலும் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் மனதில் ஒருவருக்கொருவர் இருந்த அந்த அன்பை மட்டும் எந்த குறையும் இல்லை. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதற்கு காரணம் இருவருக்குமே சில விருப்பங்கள் வேறு மாதிரி இருந்தது தான். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் ஒன்று போல பிடிக்காதல்லவா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள். இந்த ஆசைகள் இருவருக்கும் இடையே ஒன்று போல இல்லாததால் தான் இப்பொழுது பிரிவு ஏற்பட்டிருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இன்று உனக்கு சொல்லி தந்திருக்கின்ற ஒரு விஷயம், எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த நட்பாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறி பேசக்கூடாது என்பதை தான். என் தங்கமே, அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் இப்பொழுது பிரச்சனைகள்.
ஆனால் உன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை அவர்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, யாராக இருந்தாலும் எத்தனை அன்போடு பழகினாலும் அவர்களுக்கு என்று தனிப்பட்ட உறவுகள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை பற்றி நீ ஏதேனும் குறை பேசினாலும், அவர்களை பற்றி உன்னுடைய எண்ணங்கள் தவறாக இருந்தாலும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. உன் மீது தனிப்பட்ட முறையில் நம்பிக்கை இருந்தாலும் நீ மற்றவர்களை பற்றி சொல்லும் பொழுது அந்த நம்பிக்கை அங்கே காணாமல் போய்விடுகின்றது. அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள முடிவதில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த பிரிவினை உனக்கு ஏற்பட்டது என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, நீ முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். ஒரு உறவுக்கும் உனக்கும் இடையில் ஒரு அந்யோன்யமான அன்பு சென்று கொண்டிருக்கிறது என்றால் இருவருக்கும் இடையில் மட்டும்தான் அது இருக்க வேண்டும். அவர்களை சார்ந்தவர்களுக்கும் இல்லை உன்னை சார்ந்தவர்களுக்கும் என்று அந்த பேச்சுவார்த்தைகள் செல்லக்கூடாது. அப்படி செல்லும் பொழுது உறவுகள் நிச்சயமாக உடைந்து போக வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் உன்னை பற்றிய ஒரு கருத்தினை அவர்கள் பக்கத்தில் இருந்து ஒருவர் சொல்வார்கள். அதுபோல அவர்களை பற்றிய ஒரு கருத்தினையும் உன் பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள். அப்படி சொல்லும் பொழுது தேவையில்லாதவர்களை நீ இழுத்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கிடைத்த உறவை நீ துளைத்துவிட நினைக்காமல் கிடைத்த உறவை பாதுகாப்பாக வைத்து கொள்ளதான் நீ நினைக்க வேண்டும். அவர்களினுடைய முழு அன்பை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றுதான் சிந்தித்திருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் தவறு செய்தால் அது அவர்களுக்கு புரியும் பொழுது அவர்கள் கேட்பார்கள். அதை நீ சுட்டிக்காட்டி தேவையில்லாமல் உனக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற அன்பினை எந்த விதமான பாதகமும் ஏற்படாமல் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கே அவர்களால் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாத வரை, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாத வரை நீயும் அவர்களை கண்டும் காணாமல் விட்டுவிடுவதுதான் நல்லது. என் தங்கமே, எல்லோரையும் அங்கு அத்தனை எளிதாக யாராலும் பிரித்துவிட முடியாது. அவர்களுக்கென்ற பிறவி குணம் அவர்களிடம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அதிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வருவது என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. அதனால் அவர்களை திருத்துவதையோ அவர்களை நல்வழிப்படுத்துவதையோ முதலில் விட்டுவிட்டு அவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் நீ ஒதுங்கி இருக்க பழகு. என் தங்கமே, உன் பக்கம் அவர்கள் வராத வரை உன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது. எல்லோருக்குமே அவரவர்கள் வாழ்க்கையை பற்றிய பயம் நிச்சயமாக இருக்கின்றது. உனக்கும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. நீயோ அங்கே தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பது, என்ன நினைக்கின்றார்கள், இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயத்தை அதிகமாக வளர்த்தி கொண்டாய். இந்த பயத்தில் இருந்து இப்பொழுது மீண்டு வர முடியாமல் அவர்கள் அதை சொன்னார்கள், இதை சொன்னார்கள் என்று அந்த உறவோடு நீ சொல்லும் பொழுது அந்த உறவுக்கு உன் மீது இருந்த அன்பு சற்று குறைய தொடங்கிவிட்டது. அன்பென்பது அவர் எப்படி நினைக்கின்றார்கள் தெரியுமா?
யாரை நம்புகின்றாயோ, யாரை நீ நிச்சயமாக வாழ்க்கையில் தேவை என்று நினைக்கின்றாயோ அவர்களிடமே நீ அவர்களுக்கு வேண்டியவர்களை பற்றி பேசும் பொழுது நம் மீது இவர்களுக்கு அக்கறையே இல்லையோ என்று நினைக்க தொடங்கி விடுவார்கள். நமக்கு வேண்டியவர்களை பற்றி பேசினால் நம் மனது காயப்படும் என்று உணராமல் இவர்கள் பேசினார்கள், அப்படியானால் இவர்களுக்கு நம்மை பற்றிய அக்கறை என்ன இருக்கிறது, இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட நம்மை வேதனைப்படுத்தக் கூடாது என்பதற்காக இதை பற்றி பேசாமல் இருந்திருக்கலாமே என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் நினைப்பதும் நியாயமானது தானே. அவர்களிடத்தில் நீ இருந்து பார்த்தால் உனக்கு நிச்சயமாக அது புரியும். என் தங்கமே, 10 நிமிடத்தில் அவர்கள் உன்னிடத்தில் வந்து சேர்வார்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த தாயானவள் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கில் இருந்து உன்னுடைய தவறு என்னவென்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய். அதனால் அவர்களிடத்தில் சென்று நீ மன்னிப்பினை கேட்க தயங்க மாட்டாய் என்பதில்தான் அம்மா இதனை உறுதியாக மீண்டும் அந்த உறவு உன்னிடத்தில் வந்து சேரும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். தவறுகள் உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது என்று தெரிந்தும் அதை கண்டும் காணாதது போல நீ இருந்து கொண்டிருப்பாயானால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக என்னால் காப்பாற்ற முடியாது என்பதை நீ புரிந்து கொள். எல்லோருமே இங்கு சிறு குழந்தைகள் அல்ல. உன்னை தூக்கி நான் வளர்ப்பதற்கு. என் தங்கமே, எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது என்று அறிந்து கொள்கின்ற பக்குவத்திற்கு நீ ஏற்கனவே வந்து விட்டாய். பல முறை ஒரு விஷயத்தில் அடிபட்டு அதில் மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்கள் தானே வந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, நல்ல விஷயங்களை தெளிவாக செய்து நீ இந்த தாயினுடைய அன்பின் மூலமாக உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்க வேண்டுமே தவிர வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுமதித்து கொண்டே இருந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேலாவது நடக்க இருக்கின்ற விஷயங்கள் இந்த தாயானவள் அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கின்ற நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். செய்த தவறுகளை எல்லாம் திரித்து கொண்டு நல்லபடியாக அந்த நட்பினை நீ வளர்த்துக்கொள். உறவுகளுக்குள் மனஸ்தாபம் வருவது நிச்சயமாக யதார்த்தம்தான். அதை கடந்து வர பழகு. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.